நீங்கள் சொல்கிறீங்களா கருத்து நான் சொல்லவா? யாகாவர் ஆயினும் நாகாப்பல் சோகாப்பர் சொல்லி இழுக்கப்பட்டு. குறள் 1. 2, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் நாவினால் சுட்டவடு ஆறாது. 3. நாம் இதில் என்ன கருத்து சொல்கிறது என்ன போகிறதுன்னே எனக்கு தெரியல. ஒரு அதை எப்படி சொல்கிறது, தின்ன வீட்டுக்கு உண்டகம் நினைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. 100ல் 90 பேர் துரோகம் செய்கிறாங்க. அத்தனை பேருமே நட்புகள், தன்னுடைய சமூகம் சார்ந்தும் தன்னுடைய தாய் தொப்புள் குடி உறவுகளாகவும் பயணிக்கிற எல்லாருமே இன்னைக்கு சந்தோஷ் முருகன் அப்படின்னு வாய் முகூர்த்தமாக முன்னுக்கு சொல்லலாம், பின்னுக்கு எல்லாம் பிற முதுகில குத்துற ஒரு தோழர்களாக தான் இருக்காங்க. தயவு செய்து யார் இழப்பினும் நமக்கு தான் இழப்பு. அதனால் எல்லாரும் ஒற்றுமையோடு செயல்படுங்கிறது தான் எங்களுடைய கருத்து. அதனால் இல்லை, மாற்று சமூகத்தில் எத்தனையோ பேர் என்னென்னமோ புரளிகளை கிளப்புறாங்க, அவங்களுக்கு நம்ம விவாத நிகழ்ச்சிகளை தொடுக்காத, ஏதோ ஒருத்தவங்க நம்ம ஆட்கள் சொல்கிறாங்கங்கிறதுக்காக கங்கணம் கட்டி நம்ம வந்து இதை ஒரு இஷ்யூ படுத்திக்கிட்டு இதை ஒரு பெரிய விவாதங்கள் பண்ணிக்கிட்டு அலையிறதுல வந்து எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. இருந்தாலும் யாருமே சரி, நான் வெளிப்படையாக சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் இதில் மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு ஒரு நபரை எதிர்க்கக்கூடிய அத்தனை பேருமே அவன் வீட்டு உப்பை தின்னவன் தான் அவனுக்கு எதிரியாக மாறி இருக்கிறான ஒழிஞ்சு
கண்டிப்பாக
அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எந்த சபையில் கேட்டாலும் சொல்லுவேன், ஏன்னா அவனுடைய காசையும் அவனுடைய உப்பை தின்னவனுமே துரோகிகளாக மாறினது தான் மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை அளிக்குது.
அவர் காசை தின்னவன் தான் இன்னைக்கு எதுக்குறான். கோபால் சங்கர் வந்திருக்காரு,
அதுவும் என்னுடைய சமூகத்தில் இப்படி ஒரு சூழல் மாறுதுங்கும்போது எனக்கு ரொம்ப மிக வருத்தமாக இருக்குது. நான் மிகவும் பதிவு பண்ண ஆரம்பிக்கிறேன். என்னுடைய மாவட்டம் அரியலூர் மாவட்டம், உடையார்பாளையம் தாலுக்கா, வாரியங்காவல் கிராமத்தில் வசிக்கிறேன். எனக்கு என்னுடைய மாவட்டத்தில் பதிவு பண்ணுறதுல எனக்கு எந்த விதமான அச்ச பயங்களும் கிடையாது. என்னுடைய மாவட்டம் அரியலூர் மாவட்டம், நான் பிறந்த மாவட்டம், நெஞ்சை தட்டி சொல்லுவேன். என்னுடைய சொந்த ஊர் வாரியங்காவல். இறப்புன்னு மனிதனுக்கு பிறப்புன்ற ஒரு உதயமாகும் போதே இறப்புங்கிறத ஒன்று இறைவன் வந்து நிச்சயத்தப்பட்டிருப்பான். எந்த நேரத்தில் எப்படி எவனுக்கு எந்த சூழ்நிலை நடக்குங்கிறத யாராலையும் எதிர்பார்த்திருக்க முடியாது இல்லையா? அதனால் வந்து நம்மெல்லாம் வந்து ஒரு சகோதர தத்துவத்தோடையும் மருத்துவர் ஐயாவுடைய தலைமையேற்று மருத்துவர் ஐயாவுக்காக ஒரு மனிதன் அன்னைக்கு வந்து ஒரு இணையதளங்கள் ஒரு சமூக வலைதளங்கள் இல்லாத சூழலில் இந்த கல்வி அறிவு இல்லாத மக்களுக்காக காடு மலைகளெல்லாம் கடந்த அந்த மனிதர் ஒரு மாபெரும் தெய்வமாக இன்னைக்கு நான் வணங்கக்கூடிய ஒரு தெய்வம் தான் அவர். அந்த தெய்வம் இன்னைக்கு இந்த உழைப்பை செலுத்தி இன்னைக்கு நம்மளெல்லாம் ஒன்று சேர்த்துருக்கிறாரு சமூக ரீதியாகவும் இணையதள ரீதியாகவும்.
நம்ம தலைவர் வந்துட்டாரு.
அப்படிங்கும்போது ஒரு தனிப்பட்ட கருத்து ஒரு மனிதருக்கு அப்படிங்கும்போது நேரடியாக கூப்பிட்டு நான் தவறு செஞ்சிருந்தா என்னை கூப்பிட்டு நீங்கள் வன்மையாக கண்டிக்கலாம், என்னை அடிக்கலாம். யார் நீங்கள் அடிக்கிறீங்க? என்னுடைய அண்ணன், என்னுடைய தம்பி, சித்தப்பன், பெரியப்பா, மாமா, மச்சாங்கிற உரிமையில நீங்கள் செய்யலாம்.
எல்லாம் சொந்தக்காரங்க தாங்க பேசுறாங்க, பூரா பயிலும் சொந்தம், பூரா பேரும் அவன் தான் பேசுகிறான்.
எல்லாம் நம்ம சொந்தம் தான். ஸோ இதை வந்து வெளி சமூகத்தை உள்ளவனும் சொந்த சாதி உள்ளே தன்னுடைய வெறுப்பு வெறுப்பை காட்டிக்கிறதுல வந்து மிகவும் நான் வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன். ஆனால் ஒன்று கடைசியாக என்னுடைய ஃபைனலான கருத்தை நான் சொல்ல ஆசைப்படுறேன். பன்னி 10 குட்டி போட்டாலும் நாட்டை ஆளாது, சிங்கம் ஒரு குட்டி போட்டாலும் உலகத்தை ஆளுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது.
அதாங்க உண்மை, அதான் நிதர்சனம்.
என்ன அதனால் வந்துட்டு
எங்களோட தலைவரோட கருத்துல நாங்கள் கண்டிப்பாக அவரோட பாதையில் தான் நாங்கள் இருப்போம்.
நான் வந்து எந்த சூழ்நிலையிலையும் வந்து சமூகத்துக்கு எதிராகவோ செய்ய மாட்டேன். ஒன்று தயவு செய்து தெரிஞ்சுக்கிங்க, தின்ன வீட்டுக்கு உண்டக நினைக்கிறது வந்து பெத்த தாயோட உடல் உறுப்பு வச்சுக்கிறதுக்கு சமம். நான் தவறு செய்தேன்னா என்னை கூப்பிட்டு செருப்பால் அடிக்கலாம், நடு முக்கச்சந்தில் வச்சு கட்டி வச்சு அடிக்கலாம், அது உரிமை. ஒரு பெண்களுடைய புகைப்படத்தை, பெண்கள் புகைப்படத்தை வச்சு செய்கிற நீங்கள் இதே வன்னிய சாதி பெண்ணை வந்து சரக்கு சாமா இப்படின்னு சொல்லி கொச்சப்படுத்துகிற நீங்கள் அடுத்தவன் அக்கா தங்காச்சை வந்து கண்டவன் போகிறத விட உன்னுடைய தாய்மாரும் உன்னுடைய தங்கச்சி மாரையுமே நினச்சிக்கணும், அது சமம்.
நீங்களே போகிறது தாண்டா அது சமம்.
அதை தன்னைத்தானே நீங்களே உங்களுடைய கண் வேலியை எடுத்து குத்திக்கிறீங்க. தயவு செய்து ஆண்களுக்குள்ள சமூக வலைதளங்களில் பிரச்சனை இருந்தால் நேரடியாக விவாதித்துக்குவாங்க, நேரடியாக மோதுங்க.
இன்னைக்கு எனக்குன்னா நாளைக்கு உனக்கு.
இன்னைக்கு வந்து இது ஒரு நிகழ்வாக நடத்திக்கலாம், ஒரு காமெடியாக நடத்திக்கலாம். என்ன நாளைக்கு வந்து வாந்தியும் பேதியும் வந்தாதான் தெரியும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. எதிரி ஒருத்தன் வந்து அவன் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டோ உடல்நல கருதியோ வந்து வாமிட் எடுக்கலாம், அதை வந்து மற்றவன் சிரிக்கலாம், அவன் வாமிட் எடுக்கிறான்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய வயிற்றுல இருந்து அந்த குழப்பி வரக்கூடிய அந்த குடல் வலிகளையும் அந்த புண்ணுகளையும் தாங்கி அவன் வாமிட் எடுக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு வேதனையான ஒரு விஷயம் இல்லையா? இன்னைக்கு மருத்துவர் இருக்காங்க. இன்னைக்கு மருத்துவர் வந்து ஒரு இன்ன பொருள், இன்ன மனிதர்கள் இன்ன மனிதர்கள் என்று யாரும் பார்க்க மாட்டாங்க. ஒருத்தனுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னால் உடனே உடனே அவனை உயிரை காப்பாற்றணுங்கிறதான் நினைப்பாங்க. அதுதான் என்னுடைய காவல் தெய்வம் மருத்துவர் ஐயா வந்து எல்லா ஒரு மனிதரையும் செய்கிறாரு. ஆனால் தமிழக மக்கள் என்ன செய்யுது இன்னைக்கு? அவர் ஒரு சாதியவாதியாக தான் பார்க்குது. ஸோ தமிழக மக்கள் பார்க்கறத விட நம்ம மக்கள் நம்மளை நம்மளே திருத்திக்கிறதுக்கான வழியை நம்ம செய்யணும். நான் சிங்கப்பூரில் இருக்கேன். என்னை சந்திக்கணும்னு ஆசைப்படுற தோழர்கள் சிங்கப்பூரில் எப்போ வேணாலும் சந்திக்கலாம், எந்த நிமிஷம் வேணாலும் சந்திக்கலாம், எந்த ரீதியில் வேணாலும் சந்திக்கலாம். என்னுடைய சொந்த ஊரில் என்னை சந்திக்க ஆசைப்பட்டாலும் சந்திக்கலாம். அடிபணிவதும் அடிபணிஞ்சு போவதும் மண்டியிடுவதும் மானத்தமிழனுக்கு அழகு இல்லை. நான் இப்பொழுதும் பதிவு செய்கிறேன், எவனுக்கும் எந்த நேரத்திலும் அடிபணிவதும் அஞ்சுவதும் கெஞ்சுவதும் என்னுடைய வரலாறில் கிடையாது.
தம்பி விக்னேஷ்குமார் வந்திருக்காரு.
இதை நிலைப்பாடான ஒரு கருத்தை நான் பதிவு பண்றேன். நான் மாவட்டம் அரியலூர் மாவட்டங்கிறத விட மாவட்டம் வந்து நான் வந்து இப்போ ஒரு லெட்டர் பேடில் போடும்பொழுது என்னுடைய மாவட்டம்னு நான் போடலாம். ஆனால் என்னுடைய சொந்த கிராமம் வாரியங்காவல் கிராமத்தில் நான் பிறந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அதனால் வந்துட்டு ஐயோ அவனுக்கு நான் பயப்படணும் இவனுக்கு நான் பயப்படணுங்கிறதுல, டேய் நீங்கள் வெட்டினாலும் அருவா வெட்டும், நான் வெட்டினாலும் அருவா வெட்டும். அருவாளுக்கு தேவை யார் கருக்கோட அருவா வச்சிருக்கா, யார் வெட்டிருக்காங்கங்கிற ஒரு கருத்து கிடையாது. ஓகேயா?
ஒரு மனிதர்களுடைய வளர்ச்சிகள் என்னன்னா, நான் ஒரு என்னுடைய நிறுவனத்தில் நான் வேலை பார்க்குற ஒரு நிறுவனத்தில் நான் வேலை பார்ப்பேன், முரட்டுத்தனமாக வேலை பார்ப்பேன். ஏன்னா நம்ம வேலை நம்ம உழைக்கிறோம் அப்படிங்கிற நோக்கத்தில் எதிர்பார்ப்பேன். ஆனால் ஒரு சில என்ன செய்யும் தெரியுமா, கல்வி அறிவு இல்லாதவனா அவன் அந்த தகுதி தரத்தை எடுத்துக்கப்பான். என்னன்னு காரணம் கேட்டிங்கன்னா, ஒரு கூர்மையான கத்தியை ஒரு தன்னுடைய உரையில போட்டால் அந்த கூர் வந்து அது அறுத்து அறுத்து கத்தி கீழே விழுந்துடும் அப்படிம்பான். ஸோ மொட்டை கத்தியை போட்டால் அது கம்முன்னு கிடக்கும் பாரேன். இதுதான் சூழ்நிலை இல்லையா? நான் அரியலூர் மாவட்டம் வாரியங்காவல் கிராமத்தை சந்தித்தவன். திறனி இருக்கிறவன், தெல்லு இருக்கிறவன், என்னோட நேரோடு மோதணும்னு ஆசைப்படுறவனோ என்னை சந்திக்கணும்னு ஆசைப்படுறவன், ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவன் எவனாக இருந்தாலும் சந்திக்க தயார் நிலையில் வாங்க. அதுக்காக பிறப்புன்னு ஒன்று நிச்சயிக்கப்பட்டது, இறப்புன்னு ஒன்று இருக்குது. புல்லுதடிக்கு செத்தவனும் உண்டு, புல்லட் அடித்து பொழைச்சவனும் உண்டு, வரலாறு இருக்குது. அதனால் எனக்கு இதெல்லாம் வந்து எவனுக்காகவும் நான் பைப்புன்னு அஞ்சினும் போகணும். இவனுக்கு இன்னைக்கு நான் உழைச்சாதான் நான் சாப்பிட முடியும், இன்னைக்கு நான் உழைச்சாதான் நான் சாப்பிட முடியும். அதனால் வந்துட்டு ஐயோ அரோகரா அரோகரா கோவிந்தா ராமா கிருஷ்ணா ஹரே ஹரே ராமா இப்படி இந்த மாற்றி பேசுகிறதோ, அல்லோலியா பண்ணுறதோ, ஹரே ஹோம் ராமஹத்ரா ரமாஷ்மாஷாங்கிறதோ, இந்த அல்லா ஹிருப்ஷுங்கிறதோ, இந்த மாதிரி சமஸ்கிருதங்கள், இந்த மாதிரி ஒரு வேதம் ஓதுற போக்கோ எனக்கு வந்து அதில் உடன்பாடு கிடையாது. ஆனால் தயவு செய்து ஒன்று சொல்கிறேன்,
ஏங்க, தனி மனிதனை வந்து நீங்கள் என்றைக்குமே வந்து எதிர்க்காதீங்க.
ஆனால் ஒன்று, தனி மனிதனை என்னைக்கு வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க. ஒரு உணவு, ஒரு உணவுங்கிறது வந்து மிக ஒரு நம்ம வயிறு பசியை நீக்க விடக்கூடிய ஒரு விஷயங்கள்.
குடும்பத்தை என்ன அழுகிறீங்க? ஆ, உனக்கெல்லாம் குடும்பம் இருக்கா இல்லையா?
அந்த பசி அந்த இல்லை மாம்சம் பேக்கேடியில் வரட்டும், அவங்க பேயடியில் வரட்டும், அது அவங்களுடைய பிறவி.
ஃபேக் ஐடியில் வரீங்க, உங்களுக்கெல்லாம் குடும்பம் இருக்கா இல்லையா?
ஏன்னா பேக்கேடியில் வரவங்களுக்கு ஒரு இல்லை மாம்சம், பேக்கேடியில் வரவங்களுக்கு ஒரே ஒரு கருத்து நான் சொல்கிறேன், இரு ஒரே ஒரு பேக்கேடியில் சொல்கிறேன்.
நீ எந்த ஃபேக்கில் நீ பிறந்திருப்ப?
நான் பழனிசாமி மலர் படையாச்சி, மலர் பழனிசாமி படையாச்சிக்கு பிறந்தவன். பேக்கேடியில் வரவன் வந்து அட்ரஸ் இல்லாதவனுக்கு பிறந்தவன் தான் அந்த மாதிரி வருவான். அதை நம்ம விமர்சிக்க தேவையில்லை. ஸோ ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, தனக்கு யார் உதவி செய்கிறானோ அவனுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் விசுவாசியாக இருங்க அப்படின்னு நான் சொல்லலை. ஒருவர் செய்த உதவியை நினச்சி பாருங்க. இதை நான் சொல்கிறது வந்து யாருக்கோ சப்போர்ட் எடுத்து பேசுகிறேன், எப்படியோ பேசுகிறேன்னு நினைக்காதீங்க.
ஏங்க, அவர் காசுல நாய் நரியெல்லாம் தின்னுட்டு அந்த நரியே தான் ஊழ விடுது அங்கே.
இல்லை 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 ஒன்று தெரிஞ்சுக்கிங்க.
அவர் காசுல சாப்பிட்ட நரி தான் அங்கே ஊழையே விடுது.
இன்னைக்கு வந்து நம்ம ஒருத்தரை வந்து பொய்யான விமர்சனங்களை பண்ணி ஒருவரை நம்ம ஒழிச்சிட்டோம், ஒருத்தன் இறந்துட்டான்னு மட்டும் நம்ம நினைக்கிறது முட்டாள்தனமான ஒன்று.
ஒரு லெட்டர் பேடில் வந்து எதுவுமே முடிஞ்சிடாது.
என்னை ஒழிக்க ஒருத்தன் இருந்தா உன்னை ஒழிக்க ஒருத்தன் இருப்பான். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு என்ப வரலாறு இருக்கு. அதனால வந்துட்டு தயவு தன்னுடைய சாதியை தன்னுடைய சமூகத்தை இழிவுபடுத்துறதும், பெண்களை அசிங்கப்படுத்துறதும், பெண்களுடைய புகைப்படத்தை நீங்கள் வெளியிடுறதும் மிக கேவலமான செயல். உன்னுடைய தாய் தங்கையோட நீ உடல் உறவு வைத்துக்கிறதுக்கு சமமான ஒரு நிகழ்வு. இதில் மாற்று கருத்தே கிடையாது. இதில் நான் வெளிப்படையாக சொல்கிறேன், யாராக இருந்தால் என்னடா கம்யூனிட்டி பேரோட பெண், உங்களுக்கு ஆண்களோட பிரச்சனைன்னா நேரடியாக ஆண்களோட மோதுங்க, அதுதான் ஆன்மத்தனம் உள்ள ஒரு விஷயம். பெண்களை போய் செய்கிறீங்கன்னா உங்களுடைய பொட்டத்தனமான வேலை எவ்வளோ ஒரு வில்லத்தனமாக தெரியுது பத்தியா? மிக கேவலமான ஒரு விஷயம்.
ஊரில் தான் இருக்கோம்னு சொல்கிறோம்.
என்ன இதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாங்குறோம். ஆம்பளையா இருந்தால் நேரில் வரணும்.
நாங்கள் தற்போது சிங்கப்பூரில் இருக்கிறோம்.
பெண்களோட புகைப்படத்தை வந்துட்டு
அதனால் வந்து தயவு நீங்கள் வந்து தாயகத்தில் சந்திக்கணும்னா நான் ஜனவரி வருவேன். தயவு செய்து எவ்வளோ பெரிய வீராதி வீரன், அருவா வெட்டு ஆறுமுகம், கத்தி குத்து கந்தன், துப்பாக்கி துரைசாமி, இத்தனை பேரும் வாங்க.
ஏங்க ஊரில் உள்ளவரையே அவனையும் போய் சந்திக்கிறது திராணி இல்லை நாய்களுக்கு.
யோ இரியா மாம்சே, யோ மாம்சே இரியா. ஏன்னா பெரிய பெரிய அருவா வெட்டு கந்தன், கோடாலி கொமாரு, குத்து கொமாரு, இவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல. வரவங்க தாராளமாக வாங்க. ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, நான் மாவட்டம்னு கூப்பிட்றத விட என் சொந்த ஊரில் வந்து என்னை நீங்கள் வந்து சொட்டுட்டு போயிட்டீங்கனாலே நான் அந்த இடத்த என்னுடைய என்ன சொல்கிறது, என்னுடைய பஸ் ஸ்டாப்பில் நான் தூக்கு போட்டு தொங்குறதுக்கு தயாராக இருக்கிறேன். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதில் நான் வந்து தெளிவாக இருக்கிறேன். என்னை என் சொந்த ஊரில் வந்து நீங்கள் தொட்டுட்டு இந்த கபடி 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 கபடின்னு ஓடி தொட்டுட்டு ஓடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி நீங்கள் தொட்டுட்டு போயிட்டீங்கனாலே நான் தூக்கு மாட்டி தொங்கிடுவேன்.
அந்த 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 ஏற்கோடை தொடுறதுக்கே திராணி இல்லாத நாயெல்லாம் தான் இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் விமர்சிக்குது.
சரியா? ஒன்று மாம்சே போட்டுருவார் போட்டுட்டுரும், தூட்டுருவார் தீட்டுருட்டுறான்.
யார? எங்கால
ஒன்று தெரிஞ்சுக்க. ஆனால் தயவு செய்து மாம்சே, தயவு செய்து சொல்கிறேன், தின்ன வீட்டுக்கு உண்டக நினைக்கவே நினைக்காதீங்க.
அவர் யார் என்ன 5 காசு துரோகம் பண்ணியிருக்காரு? அவர் காசை சாப்பிட்ட நாய் தான் அதிகம்.
தின்னதை நினைச்சு பாருங்க. கறி கறியா தின்னீங்க, சோறு சோறா தின்னீங்கிறத உங்க உள் மனசு சொல்லலாம். ஒரு நாள் அவனுடைய பச்சை தண்ணியை சாப்பிட்டாலும் சாப்பிடலன்னு சொல்லி நிராகாரமா உங்களுடைய இதயத்துல கையை வச்சு நீங்க சத்தியம் பண்ணுங்க, நான் அந்த சிங்கப்பூர்ல என்னுடைய உடல் உறுப்பை அறுத்துட்டு உயிரை விட தயாரா இருக்கேன். இதுக்கு விவாத நிகழ்ச்சிக்கு வர தயாரா இருக்கிறவங்க யார் வந்தாலும் தயாராவாங்க. என்ன தயவு செய்து சொல்றேன், தனி மனிதனை தாக்கணும்னா என்ன அடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட நேரடியா வாங்க.
இல்லை தனி மனிதனை வந்து அசிங்கப்படுத்துறதோ குடும்பத்தை வந்து இழிவுபடுத்துறதோ
ஒரு பெண்களோட போய் செய்யற ஒரு வேலை இருக்கு பத்தியா, மிக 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 கொடூரமான கேவலமான செயலு.
யார் என்னையா என்ன வெளியாளா?
என்ன இதை விட அடுத்தவன் ஒரு வன்னியனுடைய மனைவியும் வன்னியனுடைய தாய் தங்கையை புகைப்படத்தையும் விடுற நீங்க உங்க தாய் தங்கை உங்களுடைய உற்றார் உறவினரோட உடல் உறுப்பு வைத்துக்கிறதுக்கு சமம் என்பதில் அதில் மாற்று கருத்தே கிடையாது.
உண்மை.
என்ன எனக்கு இதுல ஒரு பெரிய மயிரும் கிடையாது. என்ன நான் தான் சொல்றேன், என்னுடைய மாவட்டம் அரியலூர் மாவட்டம், உடையார்பாளையம் தாலுக்கா, வாரியங்காவல் கிராமம்.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம்.
சந்திக்க ஆசைப்படுற நீங்க தாராளமாக வாங்க. எவ்வளவு பெரிய போராளியா இருந்தாலும் தாராளமாக வாங்க, சந்திப்போம். உங்களை நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன், நீங்களும் வாங்க சந்திப்போம். களத்துக்கு வருவோமா வருவோம். யாருக்கும் எதுக்கும் அடிபணிஞ்சு போகணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. நான் உழைக்கிறேன், நான் சாப்பிட்றேன் இல்லையா?
ஏங்க நேருக்கு நேராக அவர் யாருக்கும் துரோகம் பண்ணது கிடையாது.
ஒரு வந்து நேருக்கு நேர் செய்கிற ஒரு விஷயந்தான். எந்த ஒரு விஷயமும் நல்லதாக தோணும்.
மறைமுகமாக ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்து இது பண்ணுறது.
அதனால் வந்து பெண்களுடைய புகைப்படங்களையோ அதையோ இதையோ விட்டுக்கிட்டு சும்மாச்சும் அது பேசுது இது பேசுது, ஜால்ரா பேசு ஜோல்ரா பேசுதுங்கிறத ஒன்று தெரிஞ்சுங்க. இன்னைக்கு நரேந்திர மோடியை நான் விமர்சனம் பண்ணிக்கலாம். நான் ஒரு சாதாரண ஒரு அடிமட்ட தொண்டன், ஒரு விவசாயி மகன், நான் வந்து நரேந்திர மோடியை விமர்சிக்கலாம். நரேந்திர மோடி நல்ல ஆட்சி செய்கிறாரோ கெட்ட ஆட்சி செய்கிறாரோ அது அவர் மனசாட்சி தெரியும். நான் உண்மையே பேசுகிறேன், அவர் கெட்ட ஆட்சி தான் செய்கிறாரு. மக்களுக்கு, தமிழக மக்களுக்கோ இந்தியா மக்களுக்கோ எந்த ஒரு நல்ல ஒரு ஆட்சியும் செய்யலை என்ன. அதனால் வந்து நான் நரேந்திர மோடி ஆதரித்து பேசுகிறதால பாஜகங்க வேணாம். நான் என்றைக்குமே என்னுடைய உயிர் மூச்சு இருக்கிறவரே நான் வந்து பாமகவை தவிர்த்து நான் வேறு எங்கேயும் போக மாட்டேன். அது என்னுடைய ரத்தத்தில் ஊறின ஒன்று, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் தயவு செய்து ஒன்று சொல்கிறேன் சொந்தங்களே, உங்களுடைய தாய் நமது வன்னிய பெண்கள் அப்படின்னு நினச்சா
ஆனால் பாமக எவ்வளோ விசகிருமி இருந்தும் ஒருத்தவர் மட்டும் குறிப்பிட்ட ஒரு விசகிருமின்னு
என்னன்னா நம்மளுடைய தாய் தந்தையோட உடல் உறுப்பு வச்சுக்கிறத சமமாக நினைக்காதீங்க. ஒரு பெண்களை இழிவுபடுத்தாதீங்க. என்னோட மோதணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நேராக வாங்க. நான் என்னுடைய முகவரியை கொடுத்துட்டேன். எனக்கு ஒன்றும் ஒளிமறைவு கிடையாது. ஐயோ எங்கள் ஊரில் வந்து என்னை வெட்டிட்டு ஓடிட்டா நாளைக்கு என் சொத்தை ஆள்றதுக்கு ஆள் இல்லையா புள்ள இல்லையா அப்படிங்கிறதுல பயம்லாம் கிடையாது. எவனுக்கும் பைப்புன்னு அஞ்சுனா அடி பண்ணினுங்கிற அவசியம் கிடையாது. நான் உழைக்கிறேன், நான் சாப்பிட்றேன், இதுதான் என்னுடைய இயல்பு. யாருக்கு நான் பைப்புன்னு, யாருக்கு நான் அஞ்சினும்? எவன் எனக்கு தலைவன், எவன் என்ன என்ன பண்ணுவான் என்ன?
அஞ்சுவதும் அடிபணிவதும் மாவீரன் ஒருவருக்கே.
அதனால் வந்துட்டு என்னை பொறுத்தளவில் நான் வந்து என்றைக்குமே மருத்துவர் ஐயாவுடைய மாவீரனுடைய அவங்க கொள்கையை ஏற்று நான் பின்படுத்துறதுல வந்து எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மற்றபடி சும்மா இந்த அல்ல சொல்ல அப்ஜகா கப்ஜகாலாம் வந்து சும்மாச்சும் அஸ்கால கடி புஸ்கா பிஸ்கால கடி பஸ்காங்கிற அந்த பிஸ்கா விடுற வேலை, அந்த பெண்களை வந்து இசுப்படுத்துகிற வேலை என்ன, இந்த மாதிரி ஒரு கேவலமான செயலை செய்யறது வந்து.
எங்க பெண்கள் போட்டோ வந்துட்டு இப்படி ஃபேஸ்புக்கில் மாப்பிங் பண்ணுறாங்களே, அவங்க வீட்டிலலாம் பெண்கள் இருக்காங்களா இல்லையா?
ஆனால் இந்த ஐயோ இல்லை ஒன்று தெரிஞ்சுங்க, தயவு செய்து ஒன்று சொல்கிறேன், எல்லாருமே தாய் இல்லாமல் ஆண்மகன் வந்தது வரலாறு இல்லை.
இல்லை எதுவும் ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்களா?
ஆனால் உலகெங்கும் வாழ்கிற தமிழ் பெண்கள் வந்து திருநங்கைகளாக மாறக்கூடிய, ஆண் சமூகத்திலேருந்து திருநங்கையாக மாறக்கூடிய கூட குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது. அதனால் வந்து தயவு செய்து பெண்களை வந்து இழிவுபடுத்தாதீங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கெடுதலான ஒரு விஷயம்.
அது எவ்வளோ பெரிய மிக கூடிய ஒரு கேவலம்.
அது அது வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பெண் வந்து வயிறு எரிஞ்சான்னு சொன்னால் அந்த பெண்ணுக்கு வந்து ஆபத்து வந்துச்சுன்னு சொன்னால் 7 7 தலைமுறைக்கும் காக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
குடும்பம் விளங்காதையாயோ? உங்கள் குடும்பத்துலேயும் பெண் இருக்கு.
அதனால் வந்து ஆண்களோட மோதணும்னா களத்தில் நேராக வாங்க, தயவுசெய்து நேராக வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இன்னைக்கும் இப்பயும் சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. என்னுடைய முகவரியை சொல்கிறேன், அரியலூர் மாவட்டம், நான் பிறந்த மாவட்டம். எவனுக்காகவும் நான் போய் புண்ணுங்கிற அவசியம் கிடையாது. அவன் வந்து கண்டவன்லாம் என் மாவட்டம் என் மாவட்டங்கிறான். நான் சொல்கிறேன், அரியலூர், நான் பிறந்தது அரியலூர் மாவட்டம், உடையார்பாளையம் தாலுக்கா, வாரியங்காவல் கிராமம். என்னுடைய கதவு என் மொதல் வச்சவனாலும் சொல்கிறேன், வன்னியகுல சத்திரியங்கிறதுல நான் அது எந்த நேரத்துலையும் பதிவு பண்ண விரும்பாமல் இருக்க மாட்டேன்.
ஒன் இயர்க்குள்ள சத்திரியம்.
நான் வீர வன்னியகுல சத்திரியம், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சேர்ந்தவன். என்னை அறிமுகப்படுத்திய பாமகவுடைய மருத்துவர் ஐயாவையும் மாவீரன் காடு வெட்டியாரை அறிமுகப்படுத்திய என்னை வழி நடத்திய என்னுடைய தலைவன் இப்பொழுது அந்த இயக்கத்தில் இல்லைன்னாலும் கூட நான் வந்து என்னைக்கும் மருத்துவர் ஐயாவுடைய உணவை தின்னவன், அவருடைய உப்பை சாப்பிட்டவன். அந்த நன்றி விசுவாசங்கிறது என்னைக்கும் இருக்கும்.
ஆனால் அவரையே கட்சியிலேருந்து வந்து விஷக்கிருமின்னு நீங்கள் ஒதுக்கும் போது நாங்கள் இதில் நீடிப்போங்கிறது வந்து
என்ன அதனால் தயவு செய்து நீங்கள் யாரை என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க, எனக்கு அதை பற்றி அவசியம் கிடையாது.
கிடையாது.
தயவு செய்து சொந்த சாதி பெண்ணையே இழிவு நிலைப்படுத்துறது மிக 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 கேவலமான கொடூரமான விஷயங்கள். அப்படி நீங்கள் அந்த பெண்கள் போட்டாதான் நீங்கள் போட்டு நீங்கள் சுகங்கான்னு ஆசைப்பட்டீங்கன்னா உன் தாய் தங்கையோட நீ உடல் உறவு வச்சுக்கிறதுக்கான உண்மையான சந்தோஷத்தை அதில் நீ அனுபவிப்ப.
ஆனால் அவங்கள நீங்கள் ஆதரிப்பீங்க
அதுதான் உண்மையான கருத்து. மற்றபடி நாங்கள் வீடியோ பேசுகிறதால எங்களுக்கு ஒன்றும் எங்களுக்கு வந்து இங்கே நாங்கள் வேலை பார்க்குற, நாங்கள் இங்கே வேலை பார்த்தா 18 வெள்ளி கொடுப்பாங்க. அதனால் ஊர்லேருந்து எவனும் எங்களுக்கு கத்த கத்த எங்கள் காசு அனுப்பிவிட மாட்டேன், எவனும் இது பண்ண மாட்டேன். யாருக்காக சப்போர்ட்டாக நான் செய்யலை. எங்களுடைய கருத்து என்னென்னா, என்னுடைய சமூகம் சார்ந்து ஒரு பெண்ணுக்கு இழப்பு வருதுன்னு சொன்னால் அந்த இடத்துல எவனாக இருந்தாலும் நான் தட்டி கேட்பேன். என் உயிரே போகுதுன்னா கூட ஐயோ நான் செத்துருவேன் நாளைக்கு, நான் அதை போய் கேட்க மாட்டேன் அப்படிங்கிறது பின் வாங்குறது எனக்கு கிடையாது. முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேன். ஆனால் சும்மா இந்த போராளி பாராளி போராளின்ட்டுலாம் சும்மா அந்த டுபாசா விடாதீங்க. என்ன சும்மா தேவைங்கும் போது களத்தை தேர்வு பண்ணணுன்னா தயவு செய்து தாராளமாக தேர்வு பண்ணுங்கள்.
சமூக வலைதளத்தில்.
எங்கே வேணாலும் சந்திப்போம். அட்ரஸை கொடுங்க, இல்லை நான் வரணுமா சொல்லுங்கள், நான் வரேன்.
எங்கள் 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 மாவீரன் காடுவெட்டியார் சொன்ன ஒரே வார்த்தையை தான் நாங்களும் சொல்கிறோம்.
என்ன
களத்தை தெரிவு செய்.
அவர் சொன்ன டைலாக்கே தான், களத்தை தேர்வு செஞ்சீங்கிறது தான் என்னுடைய கருத்து.
வா, நீனு உன் சிறுத்தையெல்லாம் கூட்டுவா, நானும் என் சிங்கத்தெல்லாம் கூட்டுறாரேன்.
என்ன என்ன தயவுசெய்து பெண்கள் போட்டால் புகைப்படத்தில் விடாதீங்க. என்னைக்கு ஒன்று தெரிஞ்சுங்க, நீங்கள் வந்து மற்றவனுடைய மனைவி, துணைவியார், தாயார், தங்கையை விடுறதா நீங்கள் நினச்சி சந்தோஷப்படுறீங்க. உங்களுடைய மனைவி உங்களுடைய தாய் தந்தை புகைப்படத்தை விட எவ்வளோ நாழி ஆகும்? நாய் பன்னி மலத்தை திங்குதுங்கிறதால மாடு புல்லை தின்னுட்டு மலத்தை தின்னுச்சுன்னா அதுக்கும் மாட்டுக்கும் பன்னிக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால தான் என் சமூகத்தை சார்ந்த பொண்ணு, என் பெண்கள், அவங்களுக்கு நான் இழுக்க நினச்சேன்னா தவறான செயல்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அந்த மாதிரி செயலை செய்யலை. தயவு செய்து இந்த மாதிரி செயலை செய்யாதீங்க. ஆனால் நம்ம வன்னிய குல சத்திரியருக்குன்னு ஒரு வீரம் உண்டு. யாராவது ஒரு எதிரி நம்மளை வந்து போர் எடுத்தான்னா, அன்னைக்கு ராஜராஜ சோழன், பண்டார வன்னிகன், இலங்கையில் போரிட்ட பண்டார வன்னிகன், இன்னைக்கு எத்தனையோ மிகப்பெரிய தலைவர்கள் பல நாடுகளை கையாண்டவங்கெல்லாம் கப்பல் படையை கட்டி எப்படி ஆண்டாங்கன்னு தெரியல. ஆனால் அதுலேயும் இத்தனை காக்க வன்னியர்கள் இருந்திருப்பாங்க, கண்டிப்பாக அதில் இல்லாமல் இருந்திருக்க மாட்டாங்க. நம்ம ஐயா பண்டார வன்னியரை பார்த்து தான் நமது தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் வந்து சொன்னாங்க, பண்டார வன்னியனை பார்த்து தான் நான் போரிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி வந்து ஒரு நம்மலாம் ஒரு வீரமுக்க சமூகத்தில் பிறந்து இவ்வளோ ஒரு கோழத்தனமாக நம்ம வந்து செயல்படுறது வந்து மிக வருந்தத்தக்க ஒரு விஷயமா இருக்குது.
இவர் பேரை சொல்லுங்கள். உங்களை நேரில் பார்க்கணுங்கிறாரு, நாளைக்கு பார்ப்போம்னு சொல்லுங்கள்.
கண்டிப்பாக நான் வந்து ஜூக்குன் வட்டாரத்தில் தான் இருக்கேன். என்னுடைய முகவரியை தேவைன்னாலும் உங்களுக்கு நான் வந்து டயல் பண்ணி அனுப்புகிறேன். சந்திக்க தயார் உள்ளவங்க தயாரிக்க சந்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தயவு செய்து உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறது ஒன்று என்னன்னா, மண்டிக்கிட்டு கேட்குறேன்னு நினச்சிக்காதீங்க.
நீங்கள் உங்கள் ஃபேமிலி போட்டோ இல்லைன்னு மட்டும் நினச்சிக்கவே நினச்சிக்காதீங்க. நாளைக்கு அட்டன் டயத்தில் 1 மணி நேரத்தில் உன் குடும்பத்தில் போய் போட்டோ எடுத்துகிட்டு வரத்துக்கு என்கிட்ட முடியும், என்கிட்ட திறமை இருக்குது. ஆனால் சும்மாது வந்து நீ வந்து அடுத்தவன் போட்டோ வச்சுக்கிட்டு நீ போஸு கொடுத்துட்டோன்னு மட்டும் நினச்சிக்கிட்டு சந்தோஷத்தை காணாதீங்க. அதை நான் இன்னும் வெளிப்படையாக சொல்கிறேன். அவன் அவன் தம்பி அவன் அவன் கைக்கு பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் ஒருத்தர் சொன்னார். அது எனக்கு நினைவு வருது. அதனால் அடுத்தவங்க புகைப்படத்தை போட்டு சந்தோஷம் கண்டுகிட்ட நினைக்காதீங்க. உங்கள் புகைப்படம் வெளியே வந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க முடியாத ஒரு சக்தி. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, தயவு செய்து நம்ம சமூகத்தில் இப்படி ஒரு சூழ்நிலையில் மட்டும் இருக்கவே இருக்காதீங்க.
சில கேவலமான நாய்கள் இருக்கு.
தின்ன வீட்டுக்கு உண்டகம் நினைக்கவே நினைக்காதீங்க. கண்டிப்பாக நல்ல சாவு வரவே வராது.
ஏங்க அவருக்கு தின்னவங்க, அவர் காசுல தின்னவங்க தாங்க இன்னைக்கு அவருக்கு ஆப்போசிட்ல நிற்கிறாங்க.
உங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும், உங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும் யார் யார் உப்பை தின்னோம் அப்படிங்கிறது. எல்லா இன்னைக்கு எதிரியாக நிற்கக்கூடிய அத்தனை நம்ம தமிழ் சொந்தங்களுக்கும் என் வீரவன்னிய குல சத்திரிய தாய்மார்களுக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும், சகோதர சகோதரிகளுக்கும் தெரியும். ஆனால் உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். நான் வந்து பேசுகிறேங்கிறதால நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். உங்களுடைய உள் மனசில் கண்டிப்பாக தெரியும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. கண்டிப்பாக உங்கள் உள் மனசுக்கு தெரியும். ஆனால் வந்து நம்ம ஐயோ நம்ம செஞ்சிட்டோமே, ஆனால் ஒருத்தரை ஒழிக்கிறதால நமக்கு என்ன லாபங்கள் வந்துட போகுது, என்ன நட்டங்கள் வந்துட போகுதுங்கிறது தெரியல.
இல்லை அதனால வாழ்ந்து எதுவும் இங்கே கோட்டைக்கு போய் கொடியை பிடிச்சி முதலமைச்சராக விட போறியா?
இல்லை இல்லை நீங்கள் ஏதாவது கொடியை பிடிச்சி ஏதாவது முதலமைச்சர் ஆகிடுவீங்களா? இல்லை என்ன எனக்கு தெரியாமல் தான் கேட்குறேன்.
ஏன் ஒருத்தனை அழிக்க பார்க்குறீங்க?
ஒரு சமூகம் இப்போ ஒரு அண்ணன் தம்பிக்குள்ளே ஒரு சண்டை வருதுன்னா,
ஏன் ஒருத்தனை ஒழிக்கணும்னு பார்க்குறீங்க? வேற கட்சியில் போனால் எங்களால் வாழ முடியாதா, வளர முடியாதா?
நீங்கள் ஒரு விவரம் தெரிஞ்ச எத்தனையோ இணையதளத்தில் பெரிய தலைவர்கள்லாம் இருக்கீங்க, நல்ல ஒரு அறிவாளி இருக்கீங்க, படித்த பண்பாளி இருக்கீங்க, கூப்பிடலாம் ஒருத்தர் ஒருத்தர் தம்பி இது மாதிரி நம்ம சமூகத்தில் நம்ம செஞ்சிக்க கூடாதுன்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் சமாதானப்படுத்தலாம். இதெல்லாம் யாரும் படுத்த விடாத, எல்லாமே ஊரே சேர்ந்து தேர் இருக்குது. நம்மளும் வடவத்தை பிடிச்சி இழுத்துட்டோம்னா அது கரை ஓடி சேர்ந்து விடும்டா, அப்படியே கோயிலை சுற்றி வந்து களத்தில் நின்றுண்டா அப்படிங்கிற ஒரு போக்கில் செய்கிறீங்க. வாந்தியும் பேதியும் எல்லாருக்கும் வந்தாலும் தெரியும். கண்டிப்பாக வந்து ஐயர், செட்டியார், நாயர்மாருக்கு இவங்கெல்லாம் வந்து என்னென்னா களத்துக்கு போக மாட்டாங்க, சண்டைக்கே போக மாட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து எப்படின்னா சைடில் இருந்துட்டு யாரையாவது ஊசி போட்டு விட்டுருவாங்க. ஸோ நம்ம தாழ்த்தப்பட்ட மக்கள் இவங்க தான் வந்து உடனே வீரமுக்கு ஒரு அந்த ஒரு பிரச்சனையை நம்ம உருவாக்குவோம், நமக்குள்ள ஒரு வன்மத்தை உண்டாக்கிப்போம்.
அதில் கலப்பில் பிறந்தவங்க தான் கொஞ்சம் இருக்காங்க பாருங்க.
ஸோ நமக்குள்ள சகோதர தத்துவத்தை பழகிறதுக்கு ஆசைப்படுங்க. ஒன்றே ஒன்று வேண்டி விரும்பி கேட்டுக்கிறது என்னென்னா, என்னடா இவன் வேண்டி விரும்பி கேட்குறேன், வேண்டி விரும்பி கேட்குறேன், விளக்க வச்சுக்கிட்டு கேட்குறேன்லாம் நினைக்காதீங்க. பெண்கள் புகைப்படத்தை நீங்கள் பகிர்ந்தால், பகிரங்கமாக நான் சொல்கிறேன், உங்கள் வீட்டுக்கே சென்று உங்கள் மனைவனுடைய புகைப்படத்தை எடுத்து பதிவிட முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். அனைவரும் தாயின் வழியில் வந்தவர்கள் என்பதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள்.
இன்று எனக்கு என்றால் நாளை உனக்கு.
என்ன, அனைவருமே நம்ம எல்லாம் ஒரு பெண்களுடைய வயிற்றுலேருந்து தான் வந்திருக்கிறோம். தன்னுடைய தாயும் நமக்கு தெய்வம் தான், தன்னுடைய மனைவியும் நமக்கு ஒரு தெய்வம் தான். அதனால் வந்து அடுத்தவன் மனைவியா ஐயோ அவள் புகைப்படத்தை போட்டுவோமே அதுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு பெண்களை இழிவுபடுத்தாதீங்க.
இன்றைக்கெல்லாம் பெண்கள் வந்து மிக விழிப்புணர்ச்சியோடு இருக்காங்க. பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாக்க இன்னைக்கு கைது நடவடிக்கை எத்தனை ஆண்டு சிறை என்னங்கிறது இருக்குது. என்ன சும்மா தேவையில்லாத வந்து இது மாதிரி பெண்களுடைய புகைப்படத்தை போடுறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது, இந்த லட்டாலிட்டிக்கு விடுறது,
ஏங்க நல்ல குடும்பத்தை வந்தால் யாருங்க?
இந்த மாதிரி செயலை
நம்மளும் இருக்கோம், நீங்கள் இருக்கீங்க, நான் இருக்கேன். எந்த பொம்பளை புள்ள படத்தைங்க போட்டிருக்கோம்?
தயவு செய்து செய்யாதீங்க. ஆனால் ஒன்று தெரிஞ்சுங்க, ஆனால் பெண்கள் புகைப்படத்தை விடணுன்னு ஆசைப்படுற நீங்கள் யாராவது விடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா விடுங்க.
ஒரு விந்துக்கு பிறந்தவன் எவனும் போட மாட்டாங்க.
ஆனால் உங்களுடைய முகவரி உங்களுடைய அட்ரஸோட துணிச்சலாக விட்டீங்க, அந்த பேக் ஐடியில் வராந்த விட்டீங்க அப்படின்னு சொன்னால் நாளைக்கு காலையில் உங்கள் வீட்டில் குளிக்கிற மாதிரி இருக்கிற புகைப்படத்தை வந்து நேரடியாக லைவ் வீடியோ ஒளிபரப்புற அளவுக்கு நம்மள்ட்ட ஆள் இருக்குது. வந்து இந்த தொலைக்காட்சி மாதிரி டக்குன்னு நிருபர் கையில் இருக்காங்க, டக்குன்னு செஞ்சு கொடுத்துருவாங்க. அதனால் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நான் சிங்கப்பூரில் தான் இருக்கேன். சிங்கப்பூரில் இருக்கிற பெரும் போராளிலாம் யாராவது சந்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக சந்திங்க. என் நம்பரை வேணால் நோட் பண்ணிங்க. என்ன வேணாலும் பேசுங்க, நம்பர் தரேன். 84204146 இதுதான் என்னுடைய நம்பரு. நன்றி, வணக்கம். தயவு செய்து மாவீரன் காடுவெட்டியார் அடிக்கடி ஒரு கருத்தை சொல்லுவார், அதை நான் கடைசியாக சொல்ல முடிக்க ஆசைப்பட்றேன். நம்ம சமூகம் வந்து ஒரு நண்டு சமூகம். ஒரு நண்டு மேலே ஏறும்போது கீழே இருக்கிற நண்டு பிடிச்சி இழுக்கும் அப்படிம்பாரு.
நம்ம சமூகம் மட்டும் இல்லை, தமிழ் சமூகமே அப்படிதான்.
இல்லை இல்லை, அது தமிழ் சமூகத்தில் இழுக்குதோ இல்லையாப்பா, அதுலலாம் ஒரு ஒற்றுமை இருக்குப்பா, அது 100% இருக்குது.
வன்னிய சமூகத்தில் அதிகமாக இருக்குது.
அதில் அவர் மாவீரன் சொன்னதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அதனால் வந்து தயவுசெய்து தனக்கு வாய்ப்பு இல்லைன்னா அடுத்தவரை வளர விடுங்க. இல்லை நீங்கள் வளருங்க, உங்களுக்கு நாங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம். அதில் வந்து யார் வளர்ந்தாலும் என்னுடைய சமூகம் வளர்கிறதுக்காக பாடுபடுறாங்க அப்படிங்கும்போது
வாழ வீடு, வாழ வீடு இல்லை வலிய வீடு.
அது மாதிரி ஏதாவது ஒன்று தயவு செய்து செய்யுங்க. அதனால் வந்து தொண்டன் படம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதில் சமுத்திரகனுடைய பொறுமை எப்படி இருக்குங்கிறத பார்த்து அனைவரும் பயணிச்சிங்கன்னா நம்மளுடைய மிகப்பெரிய 2.5 கோடி இருக்கிறங்கிற நம்ம வந்து நல்லா வளர்ச்சி அடையலாம். ஒருத்தர் ஒருத்தர் உதவி பண்ணிக்கலாம், நல்லா ஹெல்ப் பண்ணலாம், நல்லா சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் வந்து ஒரு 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 தனி மனிதர் தாக்குதலை விடு மாம்சே.
தனி மனித தாக்குதலை என்னைக்கு நடத்துகிறோம் அப்படின்லாம் நீங்கள் செய்யாதீங்க யாருமே.
தனி மனிதருங்கிறது என்ன? இல்லை இல்லை மாம்சே, தனி மனிதருங்கிறத இன்னைக்கு வந்து பத்திரிக்கை இருங்க
கும்போணத்துலேருந்து என்னோடய நண்பர்கள் வட்டாரத்தில் தான் எல்லாருமே இருக்கீங்க.
என்ன இரு தனி மனிதர் தாக்குதல்ங்கிறது வந்து இணையத்தில் எழுதிட்டா வந்து ஒன்றும் பிபிஎஸ்சி சேனல்லையோ இல்லை வந்து பெரிய புதிய தலைமுறை இந்த மாதிரி அந்த ஏரி திருடம் புதிய தலைமுறை நியூஸ் 7 மணல் கொள்ளை இவனை மாதிரி உள்ளது மாதிரி போட்டால் ஒரே இந்தியா ஃபுல்லாக பரபரப்பாகிடாது.
தேவையில்லை இதெல்லாம்.
ஆனால் ஒன்று தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கிங்க, எல்லாருமே நம்ம தாய் வழி வந்திருக்காங்கிறத மட்டும் மறந்துடாத எல்லாம் ஒத்துழைப்பு கொடுங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கத்தை சமர்ப்பணம் பண்ணி நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். தேவையில்லாத பிரச்சாரங்கள் தேவையில்லை. உனக்கு 10 பேர்னா அவருக்கு ஒரு ஆளாக தான் இருப்போம். நன்றி, வணக்கம்.
போஸ்ட் பண்ணுவாங்க சார்.